வணக்கம். KARAGHOPIN VOICE இருந்துட்டு ஈரோடு செல்வம். இன்னைக்கு நம்ம சவுக்கு சங்கரை பற்றி தான் கொஞ்சம் பேச போகிறோம். அவர் அரசியலில் வர்றதா வந்துட்டு ஒரு முடிவு பண்ணியிருக்கிறாரு. அது ரொம்ப வரவேற்கத்தக்கது, வாழ்த்துக்கள் கூட. ஏன்னா அவர் மாதிரி ஆட்கள்லாம் வந்துட்டு அரசியலுக்கு வரணும், நிச்சயமாக தேவை தான். சவுக்கு சங்கர் மாதிரி ஆட்கள் வந்துட்டு அரசியலுக்கு நிச்சயம் தேவை. அவர் வந்துட்டு அவரோட காலத்தில் ஒரு காலகட்டத்தில் மிகப்பெரிய திருப்பத்தை ஏற்படுத்தினார். யூடியூப் சேனல்ல எல்லாம் வந்துட்டு பெரிய யூடியூப்பராக இருந்துக்கிட்டு, யூடியூபராக இருக்கிற காலத்துக்கு முன்னாடியே வந்துட்டு அவர் ஒரு சிலதெல்லாம் இந்த ட்விட்டரில் அது இதில் எல்லாம் வந்துட்டு நிறையா செய்திகளை வெளியில் கொண்டு வந்தார். அரசுக்கு எதிரான செய்திகளை வந்துட்டு நிறையா வெளியில் கொண்டு வந்தார். அப்போ அவர் மாதிரி ஒரு தைரியம் மிக்கவங்க, தெரியுதுங்களா? அந்த மாதிரி ஒரு தைரியமான மனிதர்கள் வந்து இந்த நாட்டுக்கு தேவைதான். அதே என்ன பண்ணுறாரு, ஒரு காலகட்டங்களில் மிகப்பெரிய புரட்சி பண்ணுறாரு. அவரோட புரட்சி கொஞ்சம் அளவுக்கு மீறின புரட்சியாக போயிடுது. ஒரு காலகட்டத்தில் என்ன பண்ணுறாரு, நல்ல அற்புதமான ஒரு புரட்சி வீரனாகவே இருக்கிறாரு. ஜெயிலுக்கு போகிற வரைக்கும் வந்துட்டு ஒரு தன்னுடைய ம முடிவில் வந்துட்டு மாறாத முடிவில் இருந்தார். அப்படிப்பட்ட ஒரு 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 காலகட்டத்தில் வந்துட்டு என்ன பண்ணுறாரு, ஸ்லிப் ஆகிறாரு. எங்க இவரோட நோக்கம் வந்துட்டு முதல்ல ஆரம்பித்தது வந்துட்டு பாயிண்ட் ஆஃப் வியூ வந்துட்டு எகெயின்ஸ்டு கரப்ஷன், கவர்மெண்ட்டுக்கு எதிரான கரப்ஷன், அதை அதை அதைத்தான் வெளியில் எடுத்துகிட்டு வந்தார். அங்கே நடக்கக்கூடிய அநீதிகளை வந்துட்டு எடுத்துட்டு டிஸ்கிரிமினேஷனை வந்துட்டு எடுத்துகிட்டு வந்தார். அப்புறம் என்ன ஒரு காலகட்டத்துக்கு பின்னாடி என்ன பண்ணுறாரு, இப்போ சமீப காலகட்டங்களில் இவருக்கு மக்கள் செல்வாக்கு ரொம்ப அதிகரிச்சிருது. சவுக்கு சங்கர் வந்துட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு லே ஒரு ஒரு லே ஒரு மைல் ஸ்டோன் அடைஞ்சிடுறாரு. அதுக்கு பின்னாடி என்ன என்ன தோய்வு ஏற்பட்டது, ஏன் என்னன்னு தெரியல. மறுபடியும் வந்துட்டு இந்த காலகட்டங்களில் இந்த ஒரு ரெண்டு மூணு வருஷத்தில் வந்துட்டு திமுகவினுடைய திமுகவை ஆதரிச்சார் போன தேர்தலில். அது மிக சரியான முடிவே. எடப்பாடியினுடைய ஊழல் ஆட்சியை வந்துட்டு வேலுமணி, தங்கமணி மற்றவங்க எல்லாத்தோட ஊழலையும் பகிரங்கப்படுத்தினார். ஆனால் அதே ஒரு குறிப்பிட்ட காலகட்டங்களில் மூணு வருஷத்தில் திமுக ஆட்சி வந்து அதை விட மோசமாக இருக்கும்போது என்னமோ ஒரு வெக்ஸ் ஆயிட்டார். அந்த விரக்தியில் என்ன பண்ணுறாரு, ஒரு தவறான முடிவு எடுக்கிறாரு. என்ன தவறான முடிவு? அதே இட யாரை வந்துட்டு நிதையை வந்துட்டு ஒளியணும்னு சொல்லிட்டு திமுக ஆட்சி வரணும்னு சொல்லிட்டு வேலை பார்த்தாரோ அதே எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவாக போயிட்டு இந்த தேர்தலில் வந்துட்டு வேலை பார்த்துருக்காரு. இது எந்த வகையிலையுமே ஏற்புடையதல்ல. ஏன்னா ஒரு ஊழல் அவர் சொல்றாரு லெசர், என்ன லெசர் வந்துட்டு ஊழல் பண்ணியிருக்காங்க. என்ன வெங்காய லெசர்?
எடப்பாடி பழனிசாமி ஸ்டாலினை விட லெசரா ஊழல் பண்ணியிருக்காராம், ஸ்டாலின் வந்துட்டு மிகப்பெரிய ஊழல் பண்ணியிருக்காரா. இதில் என்ன ஊழல்வாதி ஊழல்வாதி தான். அந்த ஒரு நிலைப்பாட்டில் இல்லாமல் தடுமாறி போய் என்ன முடிவு முடிவெடுக்கிறாரு? தவறான முடிவெடுக்கிறாரு. தவறான முடிவெடுத்ததும் இல்லாமல் அந்த அதிமுகவில் நின்ன எம்பி கேண்டிடேட் எல்லாத்தையும் போயிட்டு இவர் தே நம்ம சவுக்கு சங்கர் சொன்னால் நம்மளுடைய ஆயுதத்தை பய சவுக்குங்கிற ஆயுதத்தை பயன்படுத்தினா எல்லாரும் ஜனங்க ஓட்டு போட்டுருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு உழுகிற ஓட்டையும் சேர்ந்துட்டு விழற ஓட்டையும் விழாமல் போகிறதுக்கு இந்த தேர்தலில் ஒரு வழி பண்ணிட்டாருன்னு தான் நான் சொல்லுவேன். காரணம், இவர் ஒரு ஜெர்னலிஸ்ட். ஒரு ஜெர்னலிஸ்ட்னா எப்படி இருக்கணும்? அது யூடியூப்பாக இருக்கட்டும், இல்லை மே இதாக இருக்கட்டும், பத்திரிகை துறையாக இருக்கட்டும், ஏதோ ஒரு துறை இருந்து தொலைட்டு. ஆனால் இவர் நடுநிலையால இருக்கணும். இவரோட கருத்து வந்து ஒன் சைடாக இருக்குது. இவர் சொல்றது ஏற்றுக்கணுங்கிற மாதிரி நிர்பந்திக்கிறாரு. இதை மக்கள் அவளை வந்துட்டு அவருடைய அவருக்குன்னு ஒரு ஃபேன் பேஸ் இருக்குது. அப்படியெல்லாம் வந்துட்டு சவுக்கு சங்கர சொல்றதையெல்லாம் கேட்டுக்கிட்டு போயிட்டு எல்லாரும் முடிவெடுக்கக்கூடிய நிலையில இந்த நாடு இல்லை. இவர் போனாரா, தேர்தல் களத்தில் போனாரா, எல்லா பக்கம் லைட்டு இல்லையா, ஒரு சில கிராமங்களில் இன்னுமே லைட் இல்லையா, இவர் லைட்டை எரிய வைக்க போறாராம். இதெல்லாம் ஒரு நிதி இல்லை. இன்னைக்கு இருக்கக்கூடியது இந்தியாவை பிடிச்சிருக்கக்கூடிய பிணி வந்துட்டு கரப்ஷன், மிகப்பெரிய கரப்ஷன். இதை எகுத்து தான் நம்ம இவர் வந்துட்டு ஃபைட் பண்ண வேண்டிய ஒரு சூழல் இரு சூழல் இருக்க வேண்டுமே ஒழிய, இவர் போயிட்டு லைட்டு போடுற, தண்ணி போடுற, தண்ணி தண்ணி கொண்டுட்டு வர்ற, இதெல்லாம் வேலைக்கு ஆகாத நிதி. இதெல்லாம் காலகாலமாக எல்லா அரசியல்வாதி, நார்மல் அரசியல்வாதி செய்யக்கூடிய வேலை. வந்தால் வாக்குறுதி கொடுத்துட்டு இருப்பான். இன்னும் நம்ம சாகிற வரைக்கும் இதையே இந்த வாக்குறுதி, ரோடு, தண்ணி, இதுதான். இன்னைக்கெல்லாம் சோலார்லாம் வந்துருச்சு. இல்லைன்னா அவன் லைட்டை வச்சுக்குவாங்க. ஜனங்கள் வந்துட்டு அவங்கவுங்க லைட்டை ஏற்ப கரண்டை ஏற்படுத்திக்குவாங்க, மின் வசதியை. இதுக்கு சவுஸ் சவுக்கு சங்கருடைய தயவு தேவைப்படாதுன்னு நான் நினைக்கிறேன். அடுத்தது சொல்றாரு, இவர் வந்துட்டு இன்னும் அழ விளிம்பு நிலை மக்களுடைய நிதுக்காகவெல்லாம் போராட போறாருன்னு. இவர் விளிம்பு நிலை மக்களுக்கெல்லாம் போராட வேண்டாம். இவர் ஒரு நிலைமைக்கு வந்துட்டாரு. இவருடைய காப்பாத்திக்கிறதுக்கு என்ன வழியோ அதுக்கு இவர் போராடிக்கிட்டாலே அதே ஒரு பெரிய புண்ணியமா இருக்கு. இனி சவுக்கு சொல்லி இந்த மக்கள் சவுக்கு ஃபேன்ஸே வந்து கேட்குற நிலைமையில் இல்லை. காரணம், அவரோட கமெண்ட் பாக்ஸில் போய் பார்த்தாலே தெரியுது, எல்லாருமே வந்துட்டு அவரை வந்துட்டு கா ரொம்ப ரொம்ப அவமானமாக எழுதுறாங்க. காரணம் என்னன்னா, ஒரு நிலைப்பாட்டில் சரியில்லாமல் ஒரு எந்த ஒரு மனிதன், நானா இருந்தாலும் சரி, சவுக்கு சங்கரா இருந்தாலும் சரி, ஒரு நிலைப்பாட்டில் கொள்கையில் ஒரே பாலிசியில் இருந்தால் மட்டும்தான் வந்துட்டு மக்கள் மன்றத்தில் ஏற்றுக்குவாங்க. இப்போ மக்கள் மன்றத்தில் நிராகரித்த நிலையில சவுக்கு சங்கர் வந்துட்டு அவுட் அவுட் ஆஃப் ஃபேஷன். இப்போ அவர் வந்துட்டு கீழே தள்ளிட்டாங்க, புறந்தள்ளிட்டாங்க. ஏன்னா இனி வந்துட்டு அவர் மறுபடியும் அந்த அவருடைய அவருடைய அந்த பழைய குட்வில்லை ஏர்ன் பண்ணுறதுக்கு இனி அப்படியெல்லாம் ஏர்ன் பண்ண முடியாது. அவ்வளவு ஈஸி இல்லை, ஏர்ன் பண்ணுறதுக்கு வாய்ப்பே இல்லை. சவுக்கு சங்கரனுடைய முகத்திரை வந்து கிழிஞ்சிடுச்சு. இவர் என்னைக்கு வந்துட்டு ஊழல்வாதி எடப்பாடி பழனிசாமிக்குமே, தங்கமணிக்குமே, வேலுமணிக்குமே, இதெல்லாம் கொடை பிடிச்சிட்டு போனாரோ அன்னைக்கே இவருடைய முகம் வந்துட்டு தெரிஞ்சிடுச்சு, மக்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிடுச்சு. அதை விட இவர் போனாரா, விஜய் பாஸ்கர் சொன்னாரா, என்ன பஸ்ஸுக்கு வந்துட்டு என்ன விஜய் பாஸ்கர் என்ன பெரிய சயின்டிஸ்டா, பெரிய பொருளாதார நிபுணரா, எல்லா ஊழல்வாதிங்க தானே. அந்த ஊழல்வாதி சொன்னதை பெருமைக்குரிய செய்தியா சொல்றாரு. இதெல்லாம் மக்கள் ஏத்துக்க மாட்டாங்க சவுக்கு. நீங்க எடுத்திருக்கிற முடிவு வந்துட்டு ஒரு தற்கொலைக்கு சமமான முடிவு. நீங்க அரசியலில் ஒரு பர்சன்ட் கூட சைன் பண்ண முடியாது, நூறு பர்சன்ட் தோல்வி தழுவுவீங்க. அதனால வந்துட்டு ஏதோ ஒரு பார்க்குறீங்க ஒரு குறிப்பிட்ட இது எல்லாமே கரெக்ட் உங்கள் திட்டங்கள், அது நண்பர்களுக்கு கிட்ட கேட்டு நண்பர்கள்கிட்ட கேட்டு நான் வந்துட்டு ஒரு முடிவு எடுப்பேங்கிறீங்க. எந்த நண்பங்கிட்ட போய் நீங்க கேட்க போறீங்க? எந்த நண்ப கூட இருக்கிற எனக்கு தெரிய நண்பர்களை நாங்களாம் முப்பத்தஞ்சு நாற்பது வருஷமா பார்த்துட்டோம். Ninety nine percent all the friends are fraud. எப்போ வந்துட்டு நண்பர் தோத்து போவான்னு எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. என்னுடைய மிகப்பெரிய ஒரு நண்பர் இருந்தா க்ளோஸ் ஜட்டி தோஸ்து, நான் எப்போ கீழே கீழே இறங்க போக ஆகும்னு அவன் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன்னு என்னை எங்க எனக்கு எங்கிட்டயே முகத்துக்கு நேராக சொன்னான். அப்படின்னா நண்பன் உயிருக்கு உயிரான நண்பன் என்னங்கிறது எங்களுக்கு தெரிய, அதை பற்றி இன்னும் அவர் வந்துட்டு இன்னும் ஆழமாக போகணும். நண்பர்களை பற்றி அவருக்கு தெரியாது. இப்போ இருக்கிற கொஞ்சம் இந்த எடப்பாடி நமக்கு த ச தயவு பண்ணுவார், நாம் தமிழர் வந்து நமக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, திருமாவளவன் சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படின்னெல்லாம் நினச்சிட்டு ஒரு மெம்மதியில் வந்துட்டு இவர் வந்துட்டு அரசியல் இயக்கம் காண போறங்கிறாரு. இயக்கம் காண்றதுல எனக்கு வந்துட்டு எந்த வருத்தமும் இல்லை. ஆனால் நீங்கள் நூறு சதவிகிதம் ஊழலுக்கு எதிராக வந்துட்டு நீங்கள் போராடக்கூடிய போராளி இல்லை. காரணம் என்னன்னா ஊழல்வாதிகளோட சேர்ந்துட்டு போராட போறீங்க நீங்க. அதனால தான் நான் உங்களை வந்துட்டு இவ்வளவு கடுமையாக சொல்ல வேண்டிய ஒரு நிலைமைக்கு ஆளாயிட்டேன். உங்க திறமை, உங்கள் உங்களுடைய வீரம் எல்லாம் ஒரு போற்றுதலுக்குரியது தான். ஆனால் வந்துட்டு ஊழல்வாதிகளோட சேர்ந்துட்டு நீங்களும் ஒரு ஊழலுக்கு வந்துட்டு ஹண்ட்ரட் பர்சன்ட் தயாராயிட்டீங்க. அது ஒரு அதுக்கு வந்து இந்த வேஷம் இல்லை, அதுக்கு வேற வேஷம் போடணும். நீங்கள் அரசியல் அதுக்கு வந்துட்டு வேற வேஷம் போட்டு நீங்கள் அரசியல் குதிக்கணும். அப்படி குதிக்கிறதா இருந்தா உங்களுடைய முடிவு வந்துட்டு ஒரு மிகப்பெரிய தவறான முடிவுங்கிறத நான் மீண்டும் மீண்டும் சொல்றதுக்கு கடமைப்பட்டிருக்கிறேன். அடுத்தது வந்து கெஜ்ரிவால். கெஜ்ரிவால் வந்துட்டு இப்போ கெஜ்ரிவாலினுடைய நிலைமை என்ன? ஜெயிலில் இருக்காரு. அவர் தான் உங்க ரோல் மாடல்ங்கிறீங்க. எதுக்காக போனாரு? கம்மி விலையில் அரசுக்கு வர வேண்டிய வருவாய் இழப்பை ஏற்படுத்தி அந்த தனியாருக்கு வந்துட்டு அதிக லாபம் வர்ற மாதிரி மது கொள்கையில வந்து பாலிசி மாற்றி அமைச்சாரு. அதுல மிகப்பெரிய ஸ்கேண்டல் நடந்திருக்குது. அந்த ஊழலுக்காகத்தான் அவர் உள்ள போயிருக்காரு, தெரியுதுங்களா? மோடி வந்துட்டு ஒரு ரெவெஞ்சா பண்ணியிருந்தாலுமே கூட ஒரு பர்சன்ட் கூட ஒரு கரப்ஷன் இல்லை அப்படின்னு ஒரு முடிவு எடுத்திருந்தா நூறு பர்சன்ட் அவர் ஜெயிலுக்கு போயிருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. எந்த ஒரு மனிதனும் போகவே முடியாது.
நீங்கள் கூட நீங்கள் வந்துட்டு அந்த நீதிபதிகளுக்கு வந்துட்டு எதிராக ஒரு கருத்து சொல்லும் போது நான் கூட என்னுடைய கமெண்டில் சொல்லியிருந்தேன், சவுக்கு அம்மா இருக்கிறாங்க, நீங்கள் தயவு செய்து தவறான முடிவு எடுக்காதீங்க. நீதி நீதி நம்மளுடைய நீதிமன்றங்களுக்கு எதிராக வந்துட்டு நம்ம கருத்து சொல்லும் போது கருத்து சொல்றது வேற, எதிராக நம்ம பேசும்போது நமக்கு வந்து கண்டம் ஆஃப் the court வந்துடும், அது நம்மளை வந்து வீணா சிறைக்கு போகணும். ஆனால் அது ஒரு நீங்கள் ஒரு வாய்ப்பாக பயன்படுத்திக்கிட்டீங்க, அதை வந்து நான் வரவேற்கிறேன். தவறாக இருந்தாலுமே கூட தவறான முன்னுதாரணம் தான், என்ன இருந்தாலும் ஜெயிலில் போயெல்லாம் நீதி கிடைச்செல்லாம் வந்து நம்ம இந்த நாட்டுக்கு போராட வேண்டிய அவசியமே இல்லை. இருந்தாலும் நீங்கள் ஒரு ஒரு முயற்சி எடுத்தீங்க, அதையே ஊன்றுகோலா வச்சு அருமையாக வெளிச்சத்துக்கு வந்தீங்க. வெளிச்சத்துக்கு வந்ததுக்கு பின்னாடி நீங்கள் வந்து ஒரே நாளில் போட்டு உடைச்சிட்டீங்களே, இவ்வளவு பெரிய செல்வாக்கை சம்பாரிச்சிட்டு இந்த செல்வாக்கை வந்துட்டு நீங்களே இழக்கிறதுக்கு ஒரு காரணம் ஆயிட்டீங்களே. காரணம் நீங்கள் சொல்லக்கூடிய நபர்கள் இந்த தேர்தலில் நடந்துகிட்ட விதம். அப்புறம் போய் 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 ஒரு கவுன்சிலருக்கு கூட லாய்க்கு இல்லாத உதயாநிதியை போயிட்டு அவன் கூட நிற்ப இவன் கூட நிற்பன்னு போட்டிக்கு போறீங்களே. நம்மளோட போட்டியாளர் எப்படிப்பட்டவங்களா இருக்கணும், சவுக்கோட போட்டியாளர் எப்படிப்பட்ட போட்டியாளராக இருக்கணும். அதெல்லாம் விட்டுட்டு நம்ம அந்த சின்ன பையன்கிட்ட போயிட்டு நம்ம போயிட்டுனா அவன் இதுக்கு ஒரு கவுன்சிலர், ஒரு நல்ல கவுன்சிலருக்கு தனியாக நின்னா ஒரு திமுகங்கிற பேக்ரவுண்டு இல்லாமல், கருணாநிதிங்கிற பேரங்கிற அந்தஸ்து இல்லாமல், ஸ்டாலின்கிற மகன்கிற நிதி இல்லாமல் போயிட்டு எங்கேயாச்சும் ஒரு கேர் ஆஃப் பிளாட்ஃபார்ம் நின்றுட்டு ஒரு கவுன்சிலருக்கு போட்டி போட சொல்லுங்க, உதயாநிதி யாருன்னு இந்த மக்கள் கேட்பாங்க. அதனால அப்படிப்பட்ட ஒரு அவரு கூட தான் நான் போட்டி போடுவேன், பாப்புலாரிட்டி ஆகுவேன் அப்படின்னா அது உங்களுடைய அரசியலினுடைய தன்மை வந்து ரொம்ப கம்மியாக தெரியுதுங்க மிஸ்டர் சவுக்கு. அதனால வந்து அதில் நீங்கள் மாற்றம் செய்ய வேண்டும். அரசியலுக்கு வந்தது ஊழல் எதிர்த்து நீங்கள் வந்துட்டு ஃபைட் பண்ணுவேன்னு சொல்லிட்டு ஊழலுக்கு எதிராக நீங்கள் போர்க்கொடி பண்ணிட்டு போனீங்கன்னா நூறு பர்சன்ட் நீங்கள் அரசியலில் வந்துட்டு நீங்கள் நினைக்கக்கூடிய இரண்டு இடமோ மூணு இடமோ நாலு இடமோ ஒரு குறுகிய காலத்தில் ஒரு பத்து சீட்டு வரைக்கும் நீங்கள் ஒரு டிக்டேட்டராக மாறுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அதெல்லாம் விட்டுட்டு இப்போவே நம்ம பிரசாந்த் கிஷோர் ஆயிட்டோம், நம்ம வந்துட்டு நமக்கு எல்லா தகுதியும் வந்துருச்சுன்னு நீங்கள் நினைக்கிறது மிகப்பெரிய தவறு. காரணம் இன்னும் உங்களுக்கு இன்னும் உங்களுக்கு ஆளுமை வர வேண்டும். அதெல்லாம் விட்டுட்டு இன்னும் வந்துட்டு இன்னும் எக்ஸ்பி இன்எக்ஸ்பீரியன்ஸில் தான் இருக்கிறீங்க. இந்த எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் பத்தாது மிஸ்டர் சவுக்கு அரசியலுக்கு. கூட இருக்கிற நாலு நண்பன் ஓடி போயிடுவான். இப்போ ஒரு ஆறே நண்பன் இருந்தால் ஆறு பேர் ஓடிட்டானுங்க, காரணமே இல்லை. அது மாதிரி வந்து நண்பர்களை நம்பி நீங்கள் செய்கிறீங்க. அந்த ஃபெலிக்ஸோட இன்டர்வியூவில் நான் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன், அதை வச்சு தான் நான் இன்றைக்கி பேச வேண்டிய ஒரு சூழல் ஆச்சு. அதனால் வந்துட்டு நீங்கள் ரோல் மாடல் வந்துட்டு கெஜ்ரிவால்னு சொல்கிறதெல்லாம் வந்துட்டு அவர் ஒரு ஊழல்வாதி, அவர் ஒரு ஊழல்வாதி. அவர் அண்ணா ஹசாரேவை கெடுத்துட்டு தான் வந்தார். அண்ணாவுக்கு எம்ஜிஆர் வந்துட்டு கடைசி வரைக்கும் இதயக்கனியாக இருந்தார். அது மாதிரி நம்பிக்கைக்குரியவங்களா இருக்கணும். அதெல்லாம் விட்டுட்டு நீங்கள் வந்துட்டு நம்பிக்கை இல்லாமல் வந்துட்டு கெஜ்ரிவாலை வந்துட்டு ரோல் மாடலுங்கிறது வந்துட்டு ஒரு வகையில் அது வந்துட்டு அது ஒரு அது எனக்கு ஒரு நெருடலாக தான் இருக்குது. சரி, you can follow it, அது it is your your decision. அதனால் நாங்கள் வந்து அதில் தலையிட முடியாது. Okay, it is welcome. அடுத்தது வந்துட்டு நீங்கள் ஒரு நல்ல தலைவரை ஃபாலோ பண்ணணும். யாராவது ஒரு தலைவர்கள், அவ்வளவு ஈஸி இல்லை. அரசியலுங்கிறது வந்துட்டு அவ்வளவு சாமானியப்பட்டதில்லை, எல்லாருமே ஃப்ராடு. அதே மாதிரி நீங்கள் வந்து கூட்டணியில் நாளைக்கு வந்து தினகரன் கூட கூட்டணி வைப்பீங்க, சசிகலா கூட கூட்டணி வைப்பீங்க, ஓபிஎஸ் கூட கூட்டணி வைப்பீங்க, இபிஎஸ் கூட கூட்டணி வைப்பீங்க. இதையெல்லாம் இந்த சவுக்கு மீடியாவும் சவுக்கு ஃபாலோ பண்ணக்கூடிய சவுக்கு ஃபேன்ஸ் எல்லாம் வந்துட்டு கூட வந்துருவாங்கன்னு நினைக்காதீங்க. நீங்கள் முதல்ல உங்களை பற்றி ஒரு சர்வே எடுங்க. நான் இப்படி ஒரு முடிவெடுக்க போகிறேன், இந்த முடிவுக்கு பின்னாடி என்னோட நீங்கள் வருவீங்களான்ட்டு. ஒரு ஒரு சதவீதம் பேர் உங்கள் கூட நிற்க மாட்டாங்க. இப்போ இருக்கக்கூடிய உங்கள் கட்டமைப்பில் இப்போ இருக்கக்கூடிய சவுக்கு ஃபேன்ஸ் வந்துட்டு ஒரு ஒரு சதவீதம் பேர் கூட வந்து உங்கள் கூட இருக்க மாட்டாங்க. இதெல்லாம் யோசித்து முடிவெடுங்க. ஏன்னா நீங்கள் ஆல்ரெடி எடுத்தாச்சு, எடுத்தாச்சுன்னா நீங்கள் திரும்ப மாட்டீங்க. ஜெயிலிருந்து வரவேற்பு கொடுக்க ஒரு ரெண்டு பேர் வந்துட்டாங்கன்னா அவங்கள வந்து நீங்கள் எதிர்த்து பேச முடியாத சூழ்நிலைக்கு ஆளாயிடுவீங்க. அப்புறம் என்னைக்கு தேவையோ அன்னைக்கு மட்டும் அவங்கள வந்துட்டு ஒரு மட்டம் தட்டி அரசியல் பேசுறது, இதெல்லாம் விட்டுட்டு உண்மையான இந்த நாட்டில் வந்துட்டு உண்மையாக என்ன இருக்குது, corruption, it is a big அந்த சப்ஜெக்ட் உங்களுக்கு பெரிய சப்ஜெக்ட். நாங்கள் வந்து KARAGHOPIN VOICE வந்துட்டு நான் ஏன் ஆரம்பிச்சேன்னா only against for dead against for corruption. ஏன் நீ கத்திக்கிட்டு இன்னைக்கு கூவிக்கிட்டு என்னைக்காச்சும் ஒருத்தன் ஒருத்தன் காதுல உழுகும் இந்த கரப்ஷனுக்கு எதிராக. ஒரு நீதிபதி, நல்ல யோக்கியமான நீதிபதி, ஒரு தலைமை நீதிபதி சுப்ரீம் கோர்ட்லயோ எங்கேயோ ஒரு இடத்துல நம்மளோட வீச்சு படு இல்லையா, மக்கள் மன்றத்துல நம்ம எடுத்துட்டு போவோம். அந்த கரப்ஷனுங்கிறத மக்கள் மன்றத்துக்கு எடுத்துட்டு போயிட்டு நம்ம சேர்த்துவோம், தெரியுதா? ஒரு நாள் வந்துட்டு இந்த மக்கள் புரட்சியா மாறும் கரப்ஷனுக்கு எதிராக, தெரியுதுங்களா? அங்கதான் ஒரு ஜனநாயக புரட்சி ஏற்படுத்த முடியுமே ஒழிய, நீங்க நினைக்கிற மாதிரி தெருவுக்கு லைட்டு போடுறேன், ஐயோ அந்த விளிம்பு நிலை மக்கள் வந்துட்டு அப்படி கஷ்டத்துல இருக்கிறாங்க, நான் அதெல்லாம் வந்து உங்களோட டிராமான்னு நான் சொல்லுவேன். ஏன்னா அதெல்லாம் அரசாங்கம் இப்போ இருக்கிற எந்த எந்த கவர்மெண்ட்டாக இருந்தாலும் ரெண்டு கவர்மெண்ட்டு பார்த்துக்குது. அதெல்லாம் நம்ம உங்களோட வேலை இல்லை. இனிமேல் வந்து நான் போய் இதை பண்ணுவேன், சீர்திருத்தம் பண்ணுவேன், உங்களுடைய ஆசை ஓகே, அதே வந்துட்டு ஒரு பேராசையாக மாறி ஆபத்தில் முடிஞ்சிற போது அதை கொஞ்சம் கவனத்தில் வச்சுக்குங்க, தெரியுதா? நூறு பர்சன்ட் நீங்கள் ஜெயிக்க முடியாது. விஜய் வர்றாருன்னா அவருக்கு வந்துட்டு ஆல்ரெடி கட்டமைப்பு இருக்குது. அவருக்கு வந்துட்டு இன்னைக்கே நீங்கள் அவரை வச்சு நீங்கள் வந்துட்டு ஒரு எகுத்து போனால் நம்ம ஒரு பாப்புலாரிட்டி ஆயிடலாம்னு நினைக்கிறீங்க. நூறு சதவீதம் விஜய் எதிர்த்து நீங்கள் அரசியல் பண்ணவே முடியாது. விஜய் இன்னைக்கு இல்லைனாலும் இன்னும் பத்து வருஷ காலங்கள், தெரியுதா? அவருக்கு ஒரு இடம் நெ நிற அவர் பத்து வருஷ காலம் கழிச்சுட்டு அவர் வர்றதுக்காக இன்னைக்கு திட்டம் போட்டிருக்கிறாரு. அதே மாதிரி எடப்பாடியெல்லாம் இன்னொரு பத்து வருஷத்துல எங்க இருப்பாருன்னு தெரியாது. அதே மாதிரி இப்ப இருக்கக்கூடிய ஸ்டாலின் வந்து இன்னொரு பத்து வருஷ காலத்துல எங்க இருப்பாருன்னு சொல்ல முடியாது. இந்த முதிர்ந்த அரசியல் தலைவர்கள் எல்லாம் முதிர்ச்சியாகி கிடக்குது, பழுத்த பழமாய் கிடக்குது. பழம் ஒரு நாள் பழுத்து கீழே தான் விழு. அந்த பழங்கள் விழறதுக்காக கொஞ்சம் காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்க எப்படியோ ஒரு வகையில உங்கள் முடிவு வந்துட்டு முடிவு தவறுன்னு சொல்லலை, ஆனால் நீங்கள் போகிற பாதை வந்து தவறான பாதை. அதனால் உங்கள் பாதையை மாற்றிக்கிட்டு இருக்கக்கூடிய நிதையை வந்துட்டு இன்னும் நீங்கள் இன்னும் உங்களை வந்துட்டு பலப்படுத்தி கொண்டு தைரியமாக நீங்கள் அரசியலுக்கு வாருங்கள். ஆனால் ஒன்றே ஒன்று, அயோக்கியத்தனமான அரசியலுக்கு மட்டும் என்றைக்கும் துணை போகாதீர்கள். ஒரு நல்ல ஒரு அரசியல், உண்மை இருக்கணும், உங்ககிட்ட ஒரு நேர்மை இருக்கணும். அதெல்லாம் சமீப காலத்தில் இல்லை சவுக்கு. அதனால தான் இவ்வளவு வேதனையோட சொல்ல வேண்டியதா இருக்குது. திருப்பி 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 சொல்ற சவுக்குக்கு, உங்ககிட்ட பழைய இருந்த நேர்மை, உங்க மாதிரி ஒருத்தர் வந்து இன்ஸ்பிரேஷன் வந்து தமிழ்நாட்டுக்கு கிடைச்சது கிஃப்ட். அந்த கிஃப்டில் தான் வந்துட்டு உங்களுக்கு ஒரு சவுக்கு ஃபேன் நிறையா கிடைச்சிருக்கிறாங்க. அதை வந்து தயவு செஞ்சு மிஸ் பண்ணாதீங்க. அவங்களுக்கு ஒரு மே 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 ரோல் மாடலாக இருக்கிறதுக்கு இன்னும் முயற்சி பண்ணுங்க. இப்போவே உங்களுடைய பாதி பலம் வந்து சரிஞ்சிடுச்சு. அதனால் வந்துட்டு ஈஸின்னு நினைக்காதீங்க. ஏன்னா நம்ம வந்துட்டு சீமானுக்கு ஆப்போசிட்டாக போனோம்னா நம்ம பெரிய அதெல்லாம் ஒன்றுமே பண்ண முடியாது. கட்டமைப்பு சீமானுக்கு ஒரு ஒரு மக்கள் மன்றத்தில் ஒரு பதினஞ்சு வருஷம் கத்தி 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 ஒரு குறிப்பிட்ட எல்லைக்கோட்டை தாண்டி நிற்கிறாரு, தெரியுதுங்களா? நீங்கள் அவர் என்னென்ன மைனஸ் இருக்குதோ அதையெல்லாம் எடுத்துக்கிட்டு போனால் நம்ம ப்ளஸ் ஆகிடலாம்னு நினைக்கிறீங்க. அது வரவேற்கத்தக்கது. ஆனால் அதே மாதிரி எல்லா அரசியல்வாதிகிட்டையும் எடுத்துக்கணும், தெரியுதுங்களா? எடப்பாடி பழனிசாமி மோசம்னு சொல்லிட்டு ஸ்டாலினை கொண்டுட்டு வந்தீங்க. ஸ்டாலினுக்கு பின்னாடி வந்துட்டு மறுபடி ஸ்டாலின் சரியில்லைன்னு மறுபடியும் அந்த எடப்பாடி பழனிசாமி, வேலுமணி, தங்கமணி, இதெல்லாம் உங்களை இதெல்லாம் வந்துட்டு உங்களுடைய ஒரு இது ஆகுது. அதே மாதிரி நீங்கள் வந்துட்டு கூலி வாங்கிட்டு பேசுகிற மாதிரி எதிர்க்க எதிர்கட்சியில் அது வரவேற்கத்தக்கதான். எல்லாத்துக்கும் ஒரு பண ஆசை இருக்குது, பேராசை இருக்குது. அவங்களா கொடுக்கறது தான் நீங்கள் வாங்குறீங்க. நீங்களா போய் ஒரு டிமாண்ட் பண்ணி எதுவும் வாங்குறது இல்லை. அதே மாதிரி சசிகலா கூட உங்களுக்கு வந்துட்டு ஒரு அமௌண்ட்டு கொடுத்துட்டு தான் ஒரு செய்தி வருது. ஏன்னா அவங்களுடைய வந்துட்டு ஒரு பெரிய பேலஸை திறந்து வச்சாங்க. அது வந்து நீங்கள் உண்மையான ஜனநாயகவாதியாக இருந்தால் ஒரு ஜெயிலுக்கு போயிட்டு வந்துட்டு ஒரு அம்மையார் வந்துட்டு அவ்வளோ பெரிய கரப்ஷன் பண்ணிட்டு அந்த நிலம் வந்துட்டு மறுபடியும் கவர்மெண்ட்டே கொடுக்குது. மோடியோட தயவுல அந்த அம்மாவுக்கு வந்து எல்லா சப்போர்ட்லையும் ஒரு இடியில் வந்துட்டு பா இடி வந்துட்டு அட்டாச் பண்ண லேண்டை வந்துட்டு திருப்பி அந்த அம்மாவுக்கே கொடுக்குது. ஏன் இதை பற்றி நீங்கள் பேசுறதுக்கு உங்கள் யோக்கியது என்னாச்சு? இதை வந்து நான் ஏன்னா ஒரு நட்பு முறையில் நான் கேட்குறேன். ஏன்னா நீங்கள் இதை பற்றி நீங்கள் பேசி இருக்கணும், நீங்கள் பேசலை. நீங்கள் சார்ந்த என்னன்னா நீங்கள் வந்துட்டு இப்போவெல்லாம் ஒரு சிலை ஒரு சார்பை எடுத்துட்டீங்க. யாருக்கிட்டையோ நீங்கள் பேசாமல் இருக்கிறதுக்கெல்லாம் உங்களுக்கு ஒரு ஒரு வருமானம் வந்துடுது. அதை வச்சுட்டு நீங்கள் த பேசுறது இல்லை. இதில் நீங்கள் அடிபட்டு போயிட்டு இருக்கிறீங்க சங்கர். இதை வந்து நீங்கள் மாற்றிக்கணும். எனக்கு உங்களை பற்றி ஏதோ ஒரு தவறாக சொல்லியிருந்தால் தயவு செஞ்சு மன்னிச்சுங்க மிஸ்டர் சங்கர். ஆனால் நீங்கள் வந்துட்டு போகிற பாதை க பாதையை வந்து மாற்றிக்கணும். அது கரப்ஷனுக்கு எதிரான பாதையாக இருக்கணுமே ஒழிய நான் போய் லைட்டை போடுறேன், தெருவை போடுறேன், தண்ணி போடுறேன், ரோட்டை போடுறேன், இந்த மோடி வேஷங்கள்லாம் தேவையில்லை. இதெல்லாம் நிறையா பார்த்துட்ட ஜனங்க டயர்ட் ஆயிட்டாங்க. தயவு கூர்ந்து நீங்கள் வந்துட்டு அரசியலுக்கு வர்றதை நான் ரொம்ப வரவேற்கிறேன். அதே சமயம் உங்களுடைய பாதையை மாற்றி அமைத்துக் கொள்ளுங்கள். உங்களிடம் இருக்கக்கூடிய தற்போது இருக்கக்கூடிய நிலைப்பாட்டை வைத்து கொண்டு நீங்கள் அரசியல் செய்ய நினைத்தால் அழிந்து விடுவீர்கள் என்பதை மறந்து விடாதீர்கள் மிஸ்டர் சவுக்.
வணக்கம். நன்றியுடன் KARAGHOPIN VOICE, Erode Selvam.